வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிக் பாஸில் வந்து நேற்று வந்து மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா, பிஆர் டீம் வச்சுட்டு யார் வந்து பிஆர் டீம் வச்சு நம்ம GAME விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்துச்சு, மார்னிங் ஆக்டிவிட்டி. அதில் வந்து எல்லாரும் மோஸ்ட்லி வந்து SOUNDARYAவை தான் எல்லாருமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்து ப்ளஸ் அருண் இவங்க சொன்னாங்க. இவங்க தான் வந்து பிஆர் டீம் வச்சு பண்ணுற மாதிரி எல்லாமே சொன்னாங்க ஓவராலாக. அப்போ வந்து SOUNDARYA பேசுகிறப்ப ஆக்சுவலாக வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸ். அதாவது வந்து சில பேர், நிறைய பேர் எல்லாமே முக்கால்வாசி தெரிஞ்சவங்க தான் உங்களுக்கு, ஜெஃப்ரியை தவிரன்னு வச்சுங்களேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஆங்கராக இருந்திருக்குது. அப்புறம் சுனிதா வந்து Cooku with Comali dancer, Cooku with Comali நல்லா ஃபேமஸ் ஆயாச்சு. அப்புறம் தீபக், விஷால், ரயான்லாம் வந்து ஆக்டர்ஸ், சீரியல்லாம் ஆக்ட் பண்ணுறவங்க. பவித்ராவும் ஆக்ட்ரஸ், மஞ்சரி முத்துலாம் வந்து நல்ல பேச்சாளர். அருணும் வந்து சீரியல் ஆக்ட் பண்ணுறவர். ஸோ இது மாதிரி ஓவராலாக வந்து முக்கால்வாசி வந்து எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். SOUNDARYA வந்து யாருக்கும் தெரியாது. அதனால வந்து என்ன சொன்னான்னா, எல்லாரும் வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸ், நீங்கள்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச முகங்கள். ஆனால் நான் வந்து தெரியாதவங்களாம் வந்தால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. ஸோ ஒத்துக்கிட்டா. அது ஒரு பெரிய விஷயம். அதாவது இது வரைக்கும் வந்து யாருமே பிஆர் டீம் வச்சு லாஸ்ட் சீசன் கூட அர்ச்சனாவெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எது சொன்னாலும் வந்து அவங்க வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை இல்லை அப்படின்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஆர் வச்சுக்கிறாங்க. வச்சிருந்தா கூட யாருமே ஒத்துக்கல, அக்செப்ட் பண்ணல, இல்லைன்றாங்க. ஸோ யார் போய் என்ன கண்டுபிடிச்சி என்ன பண்ண முடியும்? ஸோ இல்லைன்னு யாருமே ஒத்துக்கல. ஆனால் இவ வந்து அது அங்கே தான் SOUNDARYA வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். எப்படின்னா ஒரு ஃபேக்கே கிடையாது, எது வந்தாலும் ரியல். தப்பு பண்ணாலும் அது வந்து ரியலு, ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னாலும் அதுவும் ரியலு, க்யூட்டாக பண்ணுறேன்னு சொன்னாலும் அதுவும் ரியல். எதுக்கு வருதோ அதை வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் நேச்சுரலாக பண்ணுறா. அதனால தான் வந்து SOUNDARYAட்ட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால தான் வந்து மக்களுக்கும் பிடிக்குது. ஓட்டு போட்டு இவ்வளோ நாள் வச்சிருக்கிறாங்க. இது நம்மளுக்கே தெரியுது. ஸோ பிஆர் டீம் வச்சு இல்லைன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஒத்துக்கிட்டா. எல்லாருக்கும் தெரியுறீங்க, நாங்களாம் தெரியாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து தனியாக உட்காந்து கண்ணில் அப்படியே தண்ணி வழிஞ்சிட்டே இருக்கு, படுத்துட்டு இருக்கிறா. அப்போ ரயான்லாம் வந்து பேசுகிறாங்க, தீபக் பேசுகிறாங்க. அப்போ என்னென்னா வச்சிருக்கலாம், ஆனால் அதனால தான் வந்து இவ்வளோ நாள் வந்து நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுங்கிற மாதிரி எல்லாம் போர்ட்ரே பண்ணுறாங்க. அது பிஆர் டீம் வச்சிருக்கனால தான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ வச்சிருந்தா கூட அதே உண்மையை சொல்லிடுவா. என்னென்னா SOUNDARYA பொறுத்த வரைக்கும் பிஆர் டீம் வச்சாலும் ஓட்டு போட்டு சேவ் பண்ணுறது மக்கள் தான். ஸோ இப்போ வந்து நிறைய ப்ரமோஷன்ஸ் பண்ணுவாங்க, சினிமா கூட நிறைய ப்ரமோஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை ப்ரமோஷனை பார்த்து எல்லாருமே வந்து சினிமா பார்க்குறதோ ஓட்டு போடுறதோ கிடையாது. அவங்க என்ன இங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த வீட்டுக்குள்ளார, அவங்க பண்ணுறது நமக்கு ரசிக்கும்படி இருக்கா, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா, அதை பார்த்தா நம்மளாம் ஓட்டு போடுறோம். வெறுமனே வந்து பிஆர் டீம் பண்ணுறனால ப்ரமோஷன் பண்ணனால ஓட்டு போடுறது கிடையாது. ஆப்வியஸாக தெரிஞ்சது தான். ஸோ வந்து நம்ம பார்த்து பிடிச்சிருக்குனா தான் ஓட்டு போட்டு இருக்க வச்சுக்கிறோம். ஆனா, இங்க இருக்க கண்டஸ்டன்ட்டுக்குலாம் அதெல்லாம் வந்து ரொம்ப பொறுக்கல. ஏன்னா நம்ம வந்து என்னவோ இவங்க பெருசா செஞ்ச மாதிரியும், இந்த இங்க வந்து பிக் பாஸ்ல இவங்க தான் வந்து பிக் பாஸே தாங்கி பிடிச்ச மாரி, ரொம்ப நல்லா என்டர்டெய்னிங்கா இருந்த மாரியும், மக்களை என்டர்டெயின் பண்ண மாரியும், SOUNDARYA மட்டும் தான் வந்து ஒண்ணுமே பண்ணாம சும்மாவே வந்து ஒரு ஃப்ளூக்ல வந்து இங்க இருக்கிற மாரி தான் ஆரம்பத்துலேருந்தே எல்லாமே பேசுறாங்க. எது வந்தாலும் அப்போ வந்து இங்க இருக்கிறது வேஸ்ட்டு, இவ்வளோ நாள் வந்ததே அதிசயம், ஒண்ணுமே பண்ணாம இருக்கிற, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறன்னு சொல்லி, ஸோ ஒரே விஷயத்த ஒரு 10 பேர் சொல்றதுனால உண்மையாயிடாது. ஆனா இங்க இப்படிதான் நடக்குது. ஒருத்தர் சொல்றாங்கன்னா அதையே திருப்பி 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 ஒரு முதிரை குத்துற மாதிரி குத்திட்டனால, பிராண்ட் பண்றதுனால அதுவே வந்து அப்படிதானோ அப்படிங்கிற மாதிரி நினப்பு வந்துடுது. அதே மாதிரி ஆகிப்போகுது. அவங்களுக்கே கூட சந்தேகம் வந்துடும். ஓ, நம்ம அப்படிதானோ கூட அந்த கண்டஸ்டன்ட்டுக்கே கூட சந்தேகம் வரும். அது மாதிரி தான் இங்க நடந்துட்டு இருக்குது. இதே வந்து மற்றவங்க கிட்ட பேசினாலும் இது சொன்னாலும் அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஏன்னா நிறைய பேச எல்லாமே வந்து முக்கால்வாசி இந்த சீசன்ல பேச்சு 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 தான். எப்போ வச்சினாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தப்பை வந்து ஒத்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி வந்து ஏதாவது சொன்னா கூட டிஃபெண்ட் பண்ணி பேசுறது, அந்த பேச்சு மூலியமாவே எங்கே ஆரம்பிச்சாங்க எங்கே முடிப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் பேச்சு பேச்சு பேசியே சமாளிக்கிறவங்க தான் இங்கே முக்கால்வாசி 90% இங்கே அப்படி தான் இருக்கிறாங்க. 1-2 பேர் பவித்ரா, SOUNDARYA மாதிரி தான் வந்து முக்கால்வாசி பார்த்தா. அதில் கூட SOUNDARYA வந்து பவித்ராவுக்கு போய் நல்லா பேசுது. இப்போ வந்து SOUNDARYAவுக்கு வந்து சுத்தமாக வந்து அந்த, ஏன்னா அவளே வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கிறா. ஏன்னா சொன்னேன், ஆல்ரெடி பேசியிருக்கேன் நான், எனக்கு எந்த டாஸ்க்கும் வரல, எதுவும் வரல, எது எது வரல, ஒன்றுமே வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு அவளே பேசியிருக்கா. ஸோ அவளுடைய மைனஸ் பாயிண்ட்ல அவளே சொல்லிடுறா. அதை மீறி மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னென்ன விஷயம், சின்ன சின்ன விஷயம். அன்னைக்கு வந்து ஃபோனில் வந்து பிக் பாஸ்ல பேச அவ்வளோ க்யூட், இன்னைக்கு பார்த்தா கூட சிரிப்பு தான் வரும் நம்மளுக்கு. ஸோ அது ஒன்று. அதே மாதிரி வந்து சமையல் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறப்ப அது SOUNDARYAவை சமைக்க சொன்னோன்னே அது ஃபுல்லாக சமைக்கிறது ஃபுல்லாக காமிச்சாங்க. அது வந்து எவ்வளோ காமெடி, உளுந்து உளுந்து சிரிச்சோம். அதெல்லாம் அவ்வளோ ரசிக்கும்படியாக இருந்தது. ஒரு சமையல் பண்ணுறது, பிஹேவ் பண்ணுறது தனியாக தான் பண்ணா, இருந்தாலும் அவ்வளோ ரசிக்கும்படியாக இருந்தது. அது ஃபேக்காக எதுவும் பண்ணல, ரியலாக எப்படி இருப்பாலோ அதே மாதிரி தான் பண்ணால் ரொம்ப நல்லா இருந்தது. அது நல்லா இருக்கோ இல்லையோ தப்போ சரி, அதை பற்றி மேட்ரு கிடையாது. ஆனால் மக்கள் ரசிச்சாங்கல்ல, அதுதான் இங்கே மேட்டர். அது ஒன்று. இப்போ சினிமாவே பார்க்குறோம், சினிமாவில் வந்து எப்படி ஆக்டர்ஸ்லாம் என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரியே சிந்தா பேசுகிறாகட்டும், பேசுகிற தமிழாகட்டும், அந்த தமிழே வந்து காமெடியாக தான் இருக்கும். அந்த தமிழாகட்டும், அது மாதிரி சின்ன சின்ன விஷயம், கேள்வி கேட்கறது, போகிறது எல்லாமே வந்து ஒரு நம்மளுக்கு க்யூட்டுன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா அப்படிதான் இருக்குது. உண்மையிலேயே SOUNDARYA இல்லாமல் இந்த ஷோவை பார்த்தோம்னா என்ன இருக்குது, ஒரு பேச்சு தான். சரி, SOUNDARYA விட்டுட்டு மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா என்ன அவங்களுக்கே தெரியாது. லிஸ்ட்டு போட சொல்லுவாங்க, ஏதோ யோசிச்சு யோசிச்சு ஏதோ சொல்லுவாங்க. டாஸ்க்கு விளையாண்டோம்னா டாஸ்க்குன்னு வச்சுங்களேன், டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சா எல்லாருமே ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிக்கிறவங்க தான் இங்கே இருக்கணும் பிக் பாஸ்லனா. அந்த ஜெயிக்கிற ஒரு 4-5 பேர் தானே பாக்கியெல்லாம் போயிடணும். ஸோ அது கிடையாது. இந்த இது பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களா, அதில் விளையாடுறாங்களா, ஜெயிக்கிறாங்களா, தோக்குறது அவ்வளோதான். இது வந்து இது வந்து இது ஒன்றும் இது கிடையாது, ஸ்போர்ட்ஸ் கிடையாது ஜெயிக்கணும் அப்படிங்கிற. இது வந்து ஒரு அதில் வந்து ஒரு GAME வைக்கிறாங்க, அதில் தோக்குறது ஜெயிக்கிறது பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஒரு விஷயம். அது வந்து எல்லா டைமும் வந்து எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணல, கொஞ்சம் பேர் தான். அதுவும் ஆரம்பத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கே வந்து ஸ்டேஜில் விஜய் சேதுபதி பேசுகிறப்பே ஒரு மாதிரி SOUNDARYA மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்வை, அதாவது ஒரு அட்ராக்ஷன் மாதிரி வந்துச்சு. எப்படின்னா, அந்த வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ பேசுகிறப்பயே வந்து விஜய் சேதுபதி ஒரு வாய்ஸில் பேசி டக்குன்னு அந்த வாய்ஸ் ஒரிஜினல் வாய்ஸ் ஃபேக் வாய்ஸில் பேசி ஒரிஜினல் வாய்ஸும் வந்துடும். அதுக்கே ரொம்ப சிரிச்சிருப்பான். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாங்க. அப்போ வந்து ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா பேசுகிறப்ப வந்து ரெண்டு வாய்ஸ் அப்பயே ஒரு மாதிரி எல்லாருக்கும் கவனிக்கிற மாதிரி பண்ணியாச்சு SOUNDARYA. ஸோ அதுலேருந்து நோட் பண்ணுறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நிறையா தடவை எனக்கு நிறைய வந்து தெரியுது, ஆனால் மைண்டில் இருக்குது, ஆனால் வந்து பேச எனக்கு தெரியல, எப்படி பேசுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டா. உண்மைதான், அது மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, முதல்லயே எடுத்தோடனே சுனிதா, தர்ஷிகா, அன்ஷிதா, பவித்ரா இவங்கெல்லாம் ஒரு கேங் மாதிரி இருந்தாங்க. ஆனந்தி எல்லாமே ஒரு கேங்காக இருந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே அவங்க தான் ரொம்ப டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அதாவது எந்தெந்த டாஸ்க்கு யார் யார் போகணும், இது வாங்குறது, காய்கறி வாங்குறது, சமையல், டீம் இது மாதிரி எல்லாத்துலேயும் வந்து அவங்க தான் இன்டர்ஃபியர் பண்ணாங்க. மெயினாக சுனிதா தான் ஹெட் மாதிரி அதுக்கு. அது நிறைய விஜய் சேதுபதியே பேசுகிறப்ப வீக்கெண்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சுனிதா ஹெட் அவங்க தான் டாமினேட் பண்ணனால சில பேர் வந்து அடாவடியாக பேசி கீசி நல்லா பேசுவாங்க. சில பேர் பேச தெரியாதவங்க, சௌந்தரியமாக இருக்கவங்களாம் அப்படியே சைலண்ட்டாக அதனாலேயே நிறைய வந்து அவ பேசாமல் இருந்ததா எனக்கு தோணுது. இது என்னுடைய கருத்தாக நான். அது எப்படின்னா, அது அந்த மாதிரி ஒரு டாமினண்ட்டாக எல்லாமே இருந்ததுனால தான் இவ வந்து பேச முடியாமல் ஒரு அமைதியாகவே இருந்துட்டு போகிற மாதிரி, சண்டை போட தெரியாது, அதனால பேச தெரியாதனால அப்படியே இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இது இப்படியே போகிறதுனால இப்போ சுனிதாவுக்குலாம் என்னென்னா, இன்னைக்கு கூட வந்து இதில் வந்திருந்தது, ப்ரமோவில் வந்திருந்தது. அதாவது வந்து இந்த இதில் வந்து யார் யார் வந்து இது இந்த பிக் பாஸில் வந்து இருக்கிறதுக்கு, இந்த கண்டஸ்டன்ட்க்கு வந்து இருக்கிறதுக்கு சரி கிடையாது, இதுக்கு பதிலா வேற ஆளை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து ப்ரமோவில் தான் பார்த்தேன். அதில் வந்து சுனிதா சொல்லியிருந்தா, இது மாதிரி வந்து இதில் வந்து யாருன்னா இருக்கிறதுக்கு வந்து தகுதி இல்லாத வந்து SOUNDARYA. ஏன்னா மற்றவங்கள வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து விளையாடுறாங்க, GAME விளையாடுறாங்க. ஆனால் SOUNDARYA வந்து பிக் பாஸ் வெளியில் விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது வந்து பிஆர் டீம் வச்சு விளையாடுற மாதிரி அதை மீன் பண்ணி சொல்லியிருந்தா. இது மாதிரி சொல்கிறப்ப, அதாவது அவங்களுக்கு என்ன இதே மாதிரி தீபக் கூட நேற்று பேசுகிறப்ப, வந்தீங்களா கண்டஸ்டன், எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வந்தீங்கன்னா ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கே கோச்சிக்கிட்டா. எப்படின்னா, நீங்களே ரொம்ப 93 டேஸ் இருந்துக்கிறதுனால ரொம்ப இது பண்ணிக்காதீங்க, நாங்களாம் கொஞ்ச நாள்லேயே போனனால ரொம்ப டவுன் கிடையாது, இப்படி பேசக்கூடாது, ரொம்ப தப்புன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது சுனிதாவுக்கும் நல்லா தெரியுது. ஏன்னா நம்ம ரொம்ப பெரிய பெர்ஃபார்மர், நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்ம போயிட்டோம் 35 டேஸ்ல என்னமோ அனுப்பிச்சிட்டோம், போய் அனுப்பிச்சிட்டாங்க போயிட்டோம். இப்போ SOUNDARYAலாம் வந்து என்ன பண்ணா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருக்கலன்னு சொல்லி நல்லா வன்மம் வந்து இந்த பேச்சிலையும் செயலையும் நல்லாவே தெரியுது. அது வந்து இருக்க வேண்டியது தான். ஒவ்வொருத்தருக்கு வந்து போட்டி போட்டு விளையாடலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி வந்திருக்கவங்க சொல்லலாம் கருத்துக்களை, இருந்தாலும் அதை சொல்கிறது வந்து ரியா கூட தான் சொன்னால் ஒரு பொலைட்டாக அழகாக சொல்லலாம். அந்த வன்மம் நல்லாவே தெரிஞ்சுதான் நீலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டு இவங்க வந்து சொன்னாங்கன்னா, அதாவது இவங்க சொல்கிறதான் கரெக்டு நம்ம எடுத்துக்க முடியும். இவங்க சொன்னால் மக்களுடைய ஓட்டு தான் முக்கியம். இதிலே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து SOUNDARYA மட்டும் தான் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால், வீக்கெண்ட் ஷோவில் விஜய் சேதுபதி ஒவ்வொரு வாரம் பேசுகிறப்ப 14th week வரைக்கும் என்ன சொன்னார்னா, சரியா பண்ணல, மக்கள் என்ன பண்றீங்க, ஒண்ணுமே பண்ணல, மக்களை என்டர்டெயின் பண்ணல, அப்படிதான் வாரம் வாரம் சொல்லிட்டே இருந்தேன். ஸோ அப்படின்னா SOUNDARYA மட்டும் தான் பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாருமே பண்றாங்க, நீ ஒண்ணுமே பண்ணலன்னு SOUNDARYA சொல்லியிருக்கணும். ஆனா SOUNDARYA எல்லாரையும் தான் சொல்றா. ஸோ எல்லாருமே நல்லா பண்ணோம்னு ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணோம், மக்களை என்டர்டெயின் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்கவுங்களே நினச்சிக்கிறாங்க. ஏதோ அவங்க பேசுறது வள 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 வளன்னு பேசுறத ஒரு ஏதோ விஷயம் பண்ண மாதிரி இந்த பிக் பாஸ்ல வந்து ஷோவில் பண்ண மாதிரி அவங்களாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அதை அந்த பொண்ணு தான் ஒன்றும் பண்ணாத மாதிரி. ஆனால் ஏதோ வாண்டடாக ஏதோ பண்ணணும், ஏதோ நம்ம இருக்கிறேன்னு காமிக்கணும், ப்ரெசண்ட்டை காமிக்கணும்னு நினச்சி ஏதோ ஒன்று பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணுறதை விட தோன்றதை வச்சுட்டு ரியலாக நம்மளுக்கு என்னென்ன வருதோ அதை ரியலாக பண்ணிட்டு போனால் அதுவே வந்து ரொம்ப ஒரு மக்களுக்கு பிடிக்கும். பாருங்க, இவங்க இவ்வளோ தூரம் பண்ணதெல்லாம் ஞாபகம் எதுவும் யார் என்ன பேசினா என்ன பண்ணா சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஆனால் SOUNDARYA சமையல் பண்ணது, இந்த பிக் பாஸ்ல ஃபோனில் பேசுறது இன்றைக்கும் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதுதாங்க இந்த ஷோவில் வந்து ஒரு பியூட்டி. அதாவது வந்து இப்போ இருக்கிறோம்னா அவங்க பண்ண இந்த விஷயம் இன்னும் ரொம்ப நாளைக்கு பேசப்படும். இந்த இந்த விஷயம் யாருக்குமே மறக்காது. ஆனால் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் என்னென்ன பண்ணாங்கன்னு கேட்டால் ஏதாவது ஞாபகம் இருக்கா நம்மளுக்கு? இல்லை. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சொல்கிறது தான் கரெக்டு. அதாவது மக்களோட திங்கிங் வேறு, இங்கே இருக்கிறவங்களோட திங்கிங் வேறு. இங்கே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பொறாமல் இருக்கும், நம்மளை விட அவங்க வந்துடக்கூடாதுன்னு நினப்பாங்க. அப்படி இப்போ அது ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரிக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்களா, அதில் கூட என்னென்னா எல்லாரும் வந்து யார் வீக் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறப்ப SOUNDARYA தான் எல்லாம் சொல்லி வீக்குன்னு சொன்னாங்க. அந்த வாரம் விஜய் சேதுபதி பேசுகிறப்ப என்ன சொன்னார்னா, நீங்கள் எல்லாம் வீக்குன்னு கூட சொன்னீங்க, ஆனால் SOUNDARYA தான் பாவமாக இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து கூப்பிட்டு விளையாட கூப்பிட்டு விஷாலு அருண் யாருமே வரல, அந்த பொண்ணு தனியாக நின்றுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு போகிறப்ப ஒரு காலில் அந்த அந்த கோட்டை மாதிரி கட்டியிருப்பாங்க, அதை உதச்சிட்டு போனால் ஏதோ பண்ணணுன்ட்டு. ஸோ அது வந்து அந்த பொண்ணு வந்து பாவமாக இருந்தது, ஒன்றுமே பண்ணல. அது வந்து மக்களோட இதை தான் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ மக்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க, அவரும் அப்படி தான் அது திருப்பி திருப்பி பாயிண்ட் அவுட் பண்ணார். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, வீக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க நினைக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்காது, மக்கள் நினைக்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆரம்பத்திலேயே வந்து எப்படி இவங்க ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப டாமினேட்டிவாக இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் எப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய டாஸ்க் இப்போ வந்து பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக தனித்தனியாக இருந்தாங்க. அப்போ வந்து டாஸ்க்லாம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு டாஸ்க் என்னென்னா யார் கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறப்ப ஒரு டாஸ்க் வச்சாங்க. அதில் வந்து ரோப் ஒன்று பிடிச்சிட்டு அதில் பாலை வச்சு இப்படி அடிச்சு விட்டால் பால் போய் அங்கே விழணும். அது மாதிரி இருக்க சமயத்தில் யாருக்கு நிறையா போடுறாங்க பாயிண்ட்ஸ் வருதுங்கிற ஒரு டாஸ்க் வச்சாங்க. அப்போ வந்து சுனிதா 2 தடவை என்னவோ போனால், மற்றவங்க போனாங்க, SOUNDARYAலாம் போகவே இல்லை. நான் கூட நினச்சிங்க அந்த பொண்ணு போகவே இல்லை, போய் கலந்துக்கணும், தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அதெல்லாம் கிடையாது, அப்போ போகலாம்ல அப்படிங்கிறப்ப போகல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த 2 பக்கமும் ரோப்பை பிடிச்சிப்போம், 2 பேர் பிடிச்சிக்கணும், ஒருத்தர் பால் அப்படி அடிப்பாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா SOUNDARYAவும் இன்னொருத்தரும் பாலை பிடிச்சிட்டு ரோப்பை பிடிச்சிட்டாங்க. அப்போ சுனிதா அடிச்சா அந்த பால் போய் விழல. அப்போ வந்து யாரோ கேட்டால் நீ போகலையான்னு கேட்குறப்ப SOUNDARYA சொன்னால், ஐயோ இவங்க என்ன இந்த இந்த ரோப்பை பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டு நான் வாங்கி வந்தேன், இது இல்லைங்க நான் போய் செய்கிறது, இதே வந்து சுனிதா வந்து போடுறப்ப ஒன்றுமே பால் விழவே இல்லை, இதே நம்ம போய் பண்ணியிருந்தோம்னா அவ்வளோதான் அப்படின்னா. ஸோ அந்த அளவு பேச்சிலே வந்து எதார்த்தமா பேசுறது நமக்கு புரியுது. ஸோ இவங்க போய் போலே ஏதோ பண்ணணும். போனா அந்த கேம் ஜெயிக்கணும். இல்லைன்னா எல்லாம் சொல்லுவாங்க மாரி இருக்குது. அதே மாரி கேட்குறவங்க மேபி சொல்லியிருக்கலாம். நீ போனியா கண்டிப்பா பண்ணுவியா? நல்லா பண்ணுவியா? அப்படின்னு சொல்லி பண்ணலாம். ஸோ பண்ணா தான் உங்களுக்கு தெரியும் ஜெயிக்குமா தோப்பான்னு. ஆனா அவங்க இப்படி கேட்டனால இவங்க எல்லாமே ஒதுங்கியே இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா, இவங்க சொல்றது என்னன்னா, இது வந்து இந்த பொண்ணு வந்து இங்க இருக்கிறது வந்து எப்படி கியூட்னஸ், அது ஏதோ கியூட்னஸ் ஏதோ இண்டிவிஜுவலா காமிக்கலாம். அதான் இங்க வேணும். சண்டை போடுறனாலயோ, ஒருத்தர் போய் இப்ப சுனிதாலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஓவரா டாமினேட் பண்றது, சண்டை போடுறது, அப்புறம் வந்து டாஸ்க்லாம் கொடுத்தா ரொம்ப டாமினன்ட்டா இருக்கிறது, அப்புறம் வந்து மேக்கப் போடுறது. இதை தவிர வந்து சுனிதாவும் என்ன பண்ணான்னு தெரியல எனக்கு. ஏதாவது ஸ்பெஷலா ரசிக்கும்படியா இருந்தான்னு புரியல. ஏன்னா குக் வித் கோமாளில பார்த்த சுனிதா வேற, இங்க இருக்கிறது வேற. ஸோ அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களாம் ரொம்ப ஏதோ இந்த ஷோல ரொம்ப பண்ண மாதிரியும், மக்கள்லாம் வந்து இவங்கள மற்றவங்க தான் ஒண்ணுமே பண்ண மாதிரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. அவங்க யாருக்கு ஓட்டு போடணும் என்னன்னு தெரியும். ஸோ மக்கள் ஓட்டு போடுறத நம்ம வந்து மதிக்கணும் அதை. ஸோ இவங்க பேசுறத பேசிட்டே போறாங்க. அதே மாதிரி வந்து அதான் விஷயம். இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சுங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து மெயினாக வந்து எதுவாக இருந்தாலும் ஒத்துக்கிறது வந்து ஒரு நிஜமாக ஒத்துக்கிறது, ஃபேக் இல்லாமல் ரியலாக பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் SOUNDARYA தான். அது ஏன் மற்றவங்களுக்கு வந்து ஜெலஸ் ஆகுதா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த பொண்ணு இதில் வந்து அழகாக இருக்காங்க போகிறலாம் கிடையாதுங்க. அவங்க பண்ணுறாங்க தான், அழகுக்காக இங்கே யாரும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்களோ, யாரோ ஒருத்தவங்க ஃபாதர் வந்தப்போ சொன்னார், பார்க்குறப்ப அந்த பொண்ணு அவ்வளோ க்யூட்டாக குழந்த மாதிரி, உண்மையிலே க்யூட்டுங்கிறத விட ஒரு குழந்தைத்தனம். அந்த பொண்ணு சிரித்தாலும் எது பண்ணாலும் ஒரு குழந்தைத்தனமாக, ஒரு அப்பாவித்தனமாக அதுதான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி அந்த பொண்ணு ஏதோ ஒன்று பண்ணுது, அது பண்ணணும்னு வாண்ட இது பண்ணணுமே. ஒருத்தர் சாச்சனா கூட சொல்லியிருப்பான், அக்கா நீங்கள் எதாவது பண்ணுங்கக்கா, என்ன பண்ணுறது இதை அப்படிங்கிறப்ப சொல்லியிருப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க போகிறாங்க, நீ குறுக்க போய் ஏதாவது பேசு அப்படின்னா, அது எப்படி தேவையில்லாமல் இப்போ பேச முடியுமா, அப்படிலாம் வராது எனக்கு அப்படின்னு சொல்லுவா. ஸோ இந்த இடத்த தெரியணும், நம்ம எதாவது இருக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறது சரி கிடையாது. அதே மாதிரி வந்து அவருக்கு 2-3 நிறைய தான் கத்திருக்கிறா, போயிருக்கிறா, பார்த்துருக்கோம். அது கூட வந்து அந்த பொண்ணை சொன்னதுனால கத்துனது கிடையாது. மற்றவங்க ஜாக்குலினை சொல்றதுனால தான் அந்த பையன் இருக்காங்க ஜெஃப்ரி, அவங்கள ஏதோ சொன்னதுனால அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் போய் கத்துனா. அதை கூட அவள் கத்தலாமா போகலாமா தெரியாமல் கூட கத்துனா. அது நிறைய இடத்துல சொன்னதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இப்போ வந்து திருத்திட்டு தான் இருக்கிறா. அதே மாதிரி வந்து வாய்ஸை நிறைய பேர் கிண்டல் பண்ண கூட அதுக்கெல்லாம் வருத்தப்படுறது கிடையாது. ஸோ ஏதாவது வேணும்னா கூட தனிமையில் போய் அழுவா. ஒரு தடவை ஏதோ சின்ன சின்ன விஷயம், ஒரு தடவை கூட ஏதோ ஏதோ பண்ணப்போ தனியாக போய் அழுதப்ப ஜெஃப்ரி வந்து அழாதுன்னு கன்சோல் பண்ணிட்டு இருந்தப்ப கூட, ஐயோ யாராவது பாத்திர போகிறாங்க, ரொம்ப வீக்காக நினச்சிருவாங்க, யாராவது வராங்களா பாருன்னு அழுது கூட சொல்லுவாள். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு ரியலாக ஒரு க்யூட்டாக தான் இருந்தது. ஸோ மக்கள் க்யூட்டை மக்கள் ரசிக்கிறாங்கன்னா அதுவும் மக்களோட விருப்பம் தான். ஸோ மக்கள் எது ரசிக்கிறாங்கிறது அவங்கவுங்க விருப்பம். இதை தான் ரசிக்கணும், இதை தான் பண்ணணும்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது contestant. ஸோ அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த அளவு வந்து பிஆர் டீம் வச்சுலாம் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியாது. சில பேர்லாம் இப்போ முத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த எல்லாத்தையும் பிக் பாஸ்லாம் சீசன்லாம் பார்த்து கரைச்சி குடிச்சு எப்படி பேசணும் என்னன்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்சிருது. ஆனால் இவளுக்கு வந்து இவ்வளோ தூரம் பேச்சு இருக்கிறவங்ககிட்ட அவளால் பேசவும் முடியாது, ஒன்றும் முடியாது. ஸோ ஏதோ அவருடைய அவ இங்கே இருக்கிற பிக் பாஸில் அவள் செய்கை பிடிக்கிறதுனால தான் மற்ற மக்கள் வந்து அவளை இது வரைக்கும் ஓட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போம் நம்ம. ஏன்னா அந்த ப்ரொமோ வந்து தான் என்னன்னு தெரியல. சுனிதா சொன்னது. அதை நான் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பேசலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.